திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நற்சிந்தனையோடு. அதாவது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி நல்லவற்றை நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு சொல்லுகிறேன், வறுமை நீங்கும், செழுமை ஓங்கும், நல்ல தன்மையான நிலை ஏற்படும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலே இரண்டாம் திருமுறையிலே திருப்புகலி என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். சீர்காழியினுடைய பனிரெண்டு பேர்களிலே ஒன்றல்லவா திருப்புகலி. இரண்டு மூன்று நாட்களாக திருப்புகலியை நாம் பார்த்து வருகிறோம். பதிக இரண்டு, திருமுறை இரண்டு, பதிகம் இருபத்தி ஐந்து, பாடல் நாலு, நான்காவது பாடல். பாடலை முதலில் காண்போம். கடிகொள் கூவிழும் மத்தம் வைத்தவன், கடிகொள் கூவிழும் மத்தம் வைத்தவன், படிகொள் பாரிடம் பேசும் பான்மையன், கடிகொள் கூவிளம் மத்தம் வைத்தவன் படிகொள் பாரிடம் பேசும் பான்மையன் பொடிகொள் மேனியன் பூம்புகலியுள் அடிகள் அடிகளை அடைந்து அன்பு செய்யுமே. திருப்புகலியிலே உள்ள அடிகளை அடைந்து அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். புகழ்ந்து பேசுங்கள் என்கிறார். அவனிடத்திலே அன்பு செலுத்துங்கள் என்கிறார். மனம் கமழக்கூடிய வில்வம், கூவிளம் என்பது வில்வம். எல்லா ஆலயங்கள்லையும் வில்வம் இருக்கும், அர்ச்சனை பண்ணுவதற்காக வில்வம், மனம் கமழக்கூடிய வில்வம். அடுத்து ஊமத்த மலர் ஆகியவற்றை வில்வத்தையும் ஊமத்தம்பூவையும் முடிமிசை சூடியவன். பெரிதான இந்த உலகத்திலே உள்ளோர் புகழ்ந்து போற்றும் தன்மையாளன், எல்லோரும் போற்றக்கூடிய தன்மையாளன், திருநீற்று பொடி பூசிய மேனியன், அப்படிப்பட்ட நம்பெருமான் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள அழகிய புகலிப்பதியை அடைந்து அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பெருமானிடத்திலே அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள் என்று பாடுகிறார். கடி கமழ், கடி என்றால் மனம், கூவிளம் என்பது வில்வம், மத்தம்பு மத்தம் ஊமத்தம்பு மனமுள்ளது, அழகானது, நாற்றமுடைமையாகிய பண்பு. படிகொள் பாரிடம், படிகொள் பாரிடம் பெரிய உருவம் கொண்ட பூதகணங்கள் என்பது பொருந்தும். பூதகணங்கள். பொடி திருநீற்று பொடி. அன்பு என்பது இங்கே பக்தி. அப்படிப்பட்ட அருமையான ஒரு பாடல் இந்த பாடல். பாடலை மீண்டும் நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். கடிகொள் கூவிளம் மத்தம் வைத்தவன் படிகொள் பாரிடம் பேசும் பான்மையன் பொடிகொள் மேனியன் பொடிகொள் மேனியன் பூம்புகலியுள் அடிகளை அடைந்து அடிகளை அடைந்து அன்பு செய்யுமே.
எனவே அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், திருப்புகலி செல்வோம். அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.